அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது பொல்லாத கண் திருஷ்டினால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த கண் திருஷ்டியிலிருந்து உடனே விடுபட இதை நீங்கள் செய்யுங்க. இது முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு எளிய முறை. இது கண் திருஷ்டினால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு எளிய முறையை நீங்கள் செய்கிறப்போ உடனே சரியாகும். சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இவர்களுக்கு எல்லாமே இந்த திருஷ்டி சுத்தும் முறையை இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை எந்த நாளில் வேணும்னாலும் நீங்கள் செய்யலாம். வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் திருஷ்டி சுற்றி எடுத்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டி உடனே உங்களை விட்டு விலகி போகும். இப்போ கண் திருஷ்டினால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், அதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கான அறிகுறிகள் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, ரொம்ப அழகாக ரெடி ஆகிட்டு போகிறீங்க அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க கண்ணெல்லாம் உங்கள் மேலே பட்டுடுச்சு அப்படின்னா கண் திருஷ்டி ஏற்படும். அதாவது கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் புதுசாக ஒரு நல்ல சம்பளத்தில் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா மற்றவங்க கண் எல்லாமே உங்கள் மேலே இருந்துச்சுன்னா கண் திருஷ்டி ஏற்படும். ஒரு வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா கூட உங்களுடைய தொழில் நல்லா போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்க கண் பார்வை வந்து ரொம்ப நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அதனால் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. இந்த கண் திருஷ்டி வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உடம்புல இந்த அறிகுறிகள் எல்லாமே எடுத்துக்காட்டும். திடீர்னு வந்து தலைவலிக்கும். நீங்கள் டேப்லெட் போட்டாலும் சரி, இல்லை தலைக்கு வந்து மருந்து தேய்ச்சாலும் சரி, உங்களுக்கு சரியாகாது. கழுத்து களைப்பாகவே இருக்கும். பேக் சைடில் வந்து ரொம்ப களைப்பாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. உடம்பு வலி இருக்கும், தூக்கம் தூக்கமாக வரும், ரொம்ப சோர்வாக இருப்பீங்க. வேலை செய்கிறதுல வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பு இருக்காது, ரொம்ப சோம்பேறித்தனமாகவே இருக்கும். அதாவது வழக்கத்துக்கு மாறாக ரொம்ப டல்லாகவே நீங்கள் இருப்பீங்க. குழந்தைங்க வந்து கண் திருஷ்டினா பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா எப்போவுமே வந்து அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி அறிகுறிகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் கண் திருஷ்டினாலும் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு. இதை எப்படி போக்குறது இப்போ பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் வந்து கொஞ்சமாக கல் உப்பு எடுத்து வச்சுக்கோங்க, கொஞ்சமாக கடுகு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்ந்த சிவப்பு மிளகு வந்து தேவைப்படும். 3 அல்லது 5 இந்த மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த எண்ணிக்கையில் இந்த 3 பொருட்களையுமே வந்து அந்த பேப்பரில் வச்சுட்டு பேப்பரை வந்து நல்லா வந்து சுருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா சுருட்டி மடித்து எடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கண் திருஷ்டி யாருக்கு இருக்கோ அவங்களுடைய உடம்பை சுற்றி ஃபுல்லாக நீங்கள் எடுக்கணும். தலையில் இருந்து கால் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக வந்து தடவி உடம்புல வந்து டச் ஆகணும். அந்த கையில் வச்சுருக்கக்கூடிய பேப்பர் டச் ஆகணும். கடுகு சிந்தக்கூடாது கீழே. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த பேப்பரை வந்து நல்லா மடித்து வச்சுக்கோங்க. உடம்பு ஃபுல்லாகவே தலையிலேருந்து முன்பக்கம் பின்பக்கம் கால் பாதங்கள் வரைக்குமே வந்து நல்லா தடவி எடுத்துட்டு லாஸ்ட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா 3 முறை நல்லா தலையை சுற்றிட்டு 3 வாட்டி நீங்கள் அந்த திருஷ்டி சுற்றுறதுக்கு வச்சுருந்த பேப்பரில் வந்து 3 வாட்டி நீங்கள் எச்சில் வந்து துப்ப வேண்டும். இந்த பேப்பரை வந்து நீங்கள் நெருப்பு தணலில் வந்து போடணும். இப்போ நெருப்பு எரிஞ்சிட்டே இருக்குன்னா எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த நெருப்பில் வந்து நீங்கள் போடக்கூடாது, இது உங்களுக்கு பலன் அளிக்காது.
நெருப்பு வந்து எல்லாமே அணைஞ்சதுக்கப்புறமா நெருப்பு தணல் இருக்கும், அதில் இந்த பேப்பரை போட்டுருங்க. இந்த நெருப்பில் இந்த பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படுறப்போ கடுகு வந்து நல்லா வந்து தெறிக்கும், உப்பும் வந்து தெறிக்கும். நீங்கள் பக்கத்தில் நிற்கக்கூடாது. கடுகு, உப்பு, மிளகு எல்லாமே என்ன ஆகும்னா பொட்டும். இது பொட்டுறப்ப வந்து இதிலிருந்து ஒரு கெட்ட வாசனை வரும். இந்த கெட்ட வாசனை வருது அப்படின்னா இதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் கண் திருஷ்டினால தான் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு. உடனே சரியாகும். அதாவது நீங்கள் இப்போ போட்ட பொருட்கள் எல்லாமே வந்து அது எரிஞ்சு பொட்டி முடித்ததுக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு இருந்த அந்த கண் திருஷ்டி உங்களை விட்டு விலகி போகும். வாரத்துக்கு ஒரு நாள் இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இப்போ நீங்கள் வெளியே கிளம்புறீங்க, நல்லா ரெடி ஆகிட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கண் திருஷ்டினால் வந்து பாதிக்கப்படுவீங்க. அதனால் இதே முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ரொம்ப எளிமையான ஒரு முறை இது. அனுபவ உண்மை, உடனே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.